காவேரி வேகமா ஓடுற கங்காவோட குழந்தைய துரத்தி பிடிக்கிறாங்க. மா, இவ நிக்கவே மாட்டேங்கிறாமா, என்னால இவள சமாளிக்கவே முடியல. ஏமா, எனக்கும் ஒரு பாப்பா இருந்தா இப்படிதானே ஓடும், எனக்கே ஆசையா இருக்குமா. ஆமா, எனக்கு எப்பமா கல்யாணம் பண்ணி வைக்க போற அப்படின்னு காவேரி கேக்குறாங்க. சாரதா எதுவுமே சொல்லாம அப்படியே அமைதியா இருந்துடுறாங்க. சரிம்மா, நான் கிளம்புறேன், ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு காவேரி வேகமா ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. ஸ்கூல்ல டீச்சரா இருக்காங்க. பார்த்தா விஜயோட பாப்பாவும் இவங்களோட கிளாஸ்ல தான் படிக்கிறாங்க. அன்னைக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் கொண்டு வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் கொடுத்துட்டு, மிஸ் இந்தாங்க உங்களுக்கு அப்படின்னு காவேரி கிட்ட குடுக்கறாங்க. காவேரிக்கு விஜயோட பாப்பாவை பார்த்தாலே ஒரு தனி பிரியம். மனசை ஈர்க்கிறடி, நீ கொள்ள அழகு, இவ்ளோ அழகா இருக்க, உங்க அம்மா மாதிரியா உங்க அப்பா மாதிரியா அப்படின்னு சொல்லி காவேரி கேக்குறாங்க. அம்மா இல்ல மிஸ், அப்பா மட்டும்தான், நான் எங்க அப்பாவோட செல்லம்தான் அப்படின்னு பாப்பாவும் சொல்றாங்க. காவேரிக்கு இந்த பாப்பா கிட்ட அப்படி ஒரு அட்டாச்மெண்டா இருக்கு. அன்னைக்குன்னு பார்த்து பாப்பா எதையோ வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கான்னு சொல்லி இன்னொரு மிஸ் அடிச்சு இழுத்துட்டு வராங்க. காவேரி, என்ன மிஸ் என்ன பண்ணுனா? இல்ல மிஸ், கிளாஸ்ல அவங்க அப்பாவோட டைரியை கொண்டு வந்து வச்சு எல்லார்கிட்டயும் போட்டோ எல்லாம் காமிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கா, அதான் ஹெச்எம் கிட்ட இழுத்துட்டு போறேன், இதோட வாழ்த்தனம் தாங்கவே முடியல, எப்ப பார்த்தாலும் குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கு. என்ன மிஸ், அவங்க டேடி கிட்ட எத்தனையோ தடவை சொல்லி விட்டுட்டேன், அப்படியும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மிஸ் என்கிட்ட விடுங்க, நான் சொன்னா இவ கேட்டுக்குவா அப்படின்னு அந்த டைரியை வாங்கிட்டு பாப்பாவையும் கூட்டிட்டு போறாங்க. மிஸ், கண்டிப்பா நான் ஹெச்எம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன், இனிமே இவ இந்த டைரிய வச்சிருக்கவே கூடாது, டைரிய வச்சு இன்னொரு பையனை அடிச்சிட்டாலாம் மிஸ் அப்படின்னு சொல்லி அவங்களும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு டைரிய இவங்க மறைச்சுக்கிறாங்க. நீ போடா, நீ போய் உட்காரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு டைரிய அவகிட்ட இருந்து மறைக்கிறோம்னு சொல்லி தான் பேகுக்குள்ள போடுறாங்க. அப்படியே கிளாஸ் முடியுது. காவேரியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுல வந்து ஏதோ ஒரு ஒர்க் இருக்குன்னு பேகுக்குள்ள கைவிடும் போது அப்பதான் குட்டி பாப்பாவோட டைரி, ஐயோ அவகிட்ட குடுக்காம மறந்துட்டேனே, அவங்க அப்பாவோட டைரியை எடுத்துட்டு வந்தான்னு தானே அந்த மிஸ் சொன்னாங்க அப்படின்னு காவேரி யோசிக்கிறாங்க. ஏதோ போட்டோ காமிச்சான்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அந்த டைரியை இப்படி பிடிக்கும் போது உள்ள இருந்த போட்டோ கீழே விழுகுது. அதுவும் தலைகீழா திரும்பி கிடக்குது. காவேரி குனிஞ்சு அதை எடுத்து பாக்குறாங்க. பார்த்தா காவேரியும் விஜயும் இருக்கிற போட்டோ. காவேரிக்கு ஒரு நிமிஷம் அப்படியே பூமியே ஆடுற மாதிரி இருக்கு. அப்படியே நில குலைஞ்சு தடுமாறி பக்கத்துல இருக்க பெட்டை புடிச்சுக்கிட்டு உட்கார்றாங்க. என்ன இது, ஏன் போட்டோ, ஏன் போட்டோ, நான் எப்படி இன்னொருத்தரோட, அப்படின்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு காவேரி யோசிக்கிறாங்க. முகமெல்லாம் வேர்த்து போயிடுது, படபடன்னு வருது மனசெல்லாம். என்ன இது, இந்த டைரி அடுத்தவங்களோடது, நான் படிக்கலாமா கூடாதா, ஏன் போட்டோ இருக்கே, இது நானா இல்ல என்ன மாதிரி இருக்க வேற ஆளா அப்படின்னு காவேரி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாக்குறாங்க. கண்ணு மொழி ஒரு இடத்துல நிக்காம அப்படியே லாகவட்டம் போடுது. இந்த போட்டோல என்ன மாதிரிதான் இருக்கு உருவம், இது ஏன் நானா இருக்க கூடாது, அம்மா எதையோ மறைக்கிறாங்கன்ற சந்தேகம் எனக்கு அடிக்கடி வந்துகிட்டு தான் இருக்கு. அக்காக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, யமுனாக்கு நிவினோட கல்யாணம் ஆயிடுச்சு, அது எப்படி எனக்கு கல்யாணம் ஆகாம யமுனாக்கு கல்யாணம் ஆயிருக்கும், இந்த சந்தேகம் எனக்கும் இருக்கு. என் கூட வேலை பாக்குறவங்க ஃப்ரெண்டு எல்லாருமே கேக்குறாங்க, அம்மா எப்ப கேள்வி கேட்டாலும் அமைதியாயிடுறாங்க அப்படின்னு காவேரி யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து சாரதாவோட சவுண்டு, காவேரி வா உனக்காக சாப்பாடு வச்சிருக்கேன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. காவேரி உடனே, ஆ வரேம்மா, நீ போ, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்ட்டு வேகமா ஓடி வந்து ரூம் கதவை தாள் போடுறாங்க. அந்த டைரி எடுத்து எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒண்ணு ஒன்னா விஜய் ஃபுல்லா எழுதி வச்சிருக்கிறாரு. காவேரியோட முழு வாழ்க்கை கதையையுமே எழுதி வச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயமா புரிய வருது காவேரிக்கு. காவேரிய விஜய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுனது, காவேரியும் விஜயும் சும்மா கல்யாணம் பண்ணுனது, நர்மதாவோட ஆபரேஷனுக்கு விஜய் பணம் கொடுத்தது, அதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் லவ் பண்ணது, இந்த கதை எல்லாமே எழுதியிருக்கு. காவேரி படிக்க படிக்க அவங்களுக்கு ஒண்ணு ஒன்னா ஞாபகம் வரா மாதிரி இருக்கு. காவேரி கர்ப்பமா இருக்கிறது, அதோட போட்டோ ஒவ்வொரு இடத்துலயும் போட்டோவை ஒட்டி ஒட்டி கதை எழுதுறாரு. காவேரி, நீயும் நானும் சேர்ந்து நம்ம குழந்தைய வளர்க்கலான்னு எவ்வளவு ஆசாசியா கனவு கண்டோம். இப்போ நீ இல்லாம நான் மட்டும் வளர்க்கறேன். நீ எங்க இருந்தாலும் என்னையும் பாப்பாவையும் ஆசீர்வாதம் பண்ண, பாத்துக்கிட்டு தானே இருப்ப அப்படின்னு விஜய் உருகி உருகி எழுதியிருக்காரு. அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறது இதையெல்லாம் படிச்சு பாக்குறாங்க. காவேரி கண்ணுல இருந்து தண்ணியே வெடியுது. இவ்வளவு அன்பா நேசிக்கிற ஒரு புருஷன் இன்ன வரைக்கும் எனக்காக காத்திருக்காரு. ஆனா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு அம்மா சொல்றாங்க. நான் செத்து போயிட்டேன்னு என் புருஷன் நம்பிக்கிட்டு இருக்காரு. ஆனா நான் இங்க உயிரோட இருக்கேன். இதை எப்படி நான் அவருக்கு தெரியப்படுத்துவேன் அப்படின்னு காவேரி யோசிக்கிறாங்க. இப்பவே ஓடி போய் சொல்லிட்டுமா? விஜய் என்னை இவ்வளவு ஆசையா இன்னமும் நேசிச்சுக்கிட்டு இருக்காரு. இறந்து போயிட்டேன்னு தெரிஞ்சும் 5 வருஷம் எனக்காக காத்திருக்காரு. ஏன் இன்னொரு பொண்ண காதலிக்கல, இன்னொரு பொண்ண கல்யாணம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு காவேரி யோசிக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாட்டி தானே. நேரா பாட்டிய போய் நல்லா கேட்கணும் அப்படின்னு கோவம் கோவமா வருது. காவேரி மறுநாள் காலையில ஸ்கூலுக்கு கிளம்புறோன்னு சீக்கிரமாவே கிளம்புறாங்க. சாரதா கேக்குறாங்க, காவேரி என்ன இவ்வளவு சீக்கிரம் கிளம்பிட்ட? மா இல்லம்மா, ஸ்கூல்ல கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அதனாலதான் சீக்கிரம் கிளம்புறேம்மா. காவேரி, உனக்காக ஒரு மாப்பிள்ளை இருக்குன்னு சொல்லி தரகர் சொல்லியிருக்காரு. நீயும் தினம் கேப்பீல, எனக்கு எப்ப கல்யாணம் பண்ண போற கல்யாணம் பண்ண போறேன்னு. கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடலாம், அதுக்கான நேரம் கூடி வந்துருச்சு அப்படின்னு சாரதா சொல்றாங்க. காவேரியும் ஆமாம்மா, நேரம் எல்லாம் கூடி வந்துருச்சு, எல்லாம் தெரியற நேரம் வந்துருச்சுல அப்படின்னு காவேரி சொல்றாங்க. ஏமா இவ்ளோ நாள்ல நான் யாரையுமே காதலிக்கலையா? எப்படிமா யமுனாவுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கு, எனக்கு எப்படி கல்யாணம் பண்ணாம விட்ட அப்படின்னு காவேரி மறுபடியும் கேக்குறாங்க. எதையாவது நான் மறந்துட்டேனா? ஏமா நீ ஏதாவது சொல்ல மறந்துட்டியா? காவேரி அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, எதையாவது கேள்வி கேட்காதடி, எனக்கே முடியல, உனக்காக தான் காவேரி இந்த உசுர கையில புடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சாரதா சொல்றாங்க. சரிம்மா சரி, நான் கிளம்புறேன் அப்படின்னு காவேரியும் வேகமா கிளம்புறாங்க. விஜய தேடி போகணும் அப்படின்னு வேகமா விஜயோட வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாங்க. முகத்தை கர்ச்சீஃபால மறைச்சுக்கிட்டு விஜய் வேகமா குழந்தைய கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போறதுக்காக கார் எடுத்துக்கிட்டு வராரு. கேட்டை திறக்கிறதுக்காக காரை நிறுத்திட்டு கேட்டை திறக்கிறாரு. வாட்ச்மேன் எங்க போனாரு? நானே வந்து கேட் திறக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டை திறந்துட்டு கார் எடுத்துட்டு வெளியில வராரு. பார்த்தா காவேரி வெளியில நிக்கிறாங்க. அந்த உருவத்தை பார்த்தா காவேரி மாதிரி இருக்கேன்னு விஜய்க்கு திடுக்குங்குது. என்ன இது, இந்த மாதிரி தானே காவேரி இருப்பா, புடவை கட்டி இருக்கும்போது காவேரி அவ்வளவு அழகா இருப்பா அப்படின்னு விஜய் அப்படியே வச்ச கண்ணு வாங்காம பாக்குறாரு. பார்த்தா குட்டி பாப்பா மிஸ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. விஜய் உடனே, ஓ உங்க மிஸ்ஸா பாப்பா, என்ன அவங்க இங்க நிக்கிறாங்க அப்படின்னு விஜய் கிட்ட போறாரு. மிஸ், பாப்பா எப்படி இருக்கா கிளாஸ்ல, ரொம்ப வாழ்த்தனம் பண்றாளா, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாளா, எல்லாம் அவங்க அம்மா மாதிரிதான், வாலு சரியான வாலு அப்படின்னு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பார்த்தா பாப்பா கீழே நின்னு மிஸ் மிஸ் அப்படின்னு புடவைய புடிச்சு ஆட்டுறாங்க. புடவைய பிடிக்கிற பதட்டத்துல கர்ச்சீஃப் கீழே விழுந்துருது. விஜய் கீழே விழுந்த கர்ச்சீஃப குனிஞ்சி எடுக்க முயற்சி பண்றாரு. அப்போ அவர் கையில இருக்க கூலர்ல காவேரியோட முகம் தெரியுது. விஜய் அப்படியே அதிர்ச்சியோட கண்ணெல்லாம் கலங்கிட்டு அப்படியே மெல்ல மெல்லமா நிமிர்ந்து காவேரியோட முகத்தை பாக்குறாரு. காவேரி முந்தானியால மறுபடியும் முகத்தை மூடிடுறாங்க. விஜய் ஒரு நிமிஷத்துல நிதானிச்சுட்டு அமைதியா நிக்கிறாரு. சரி நான் கிளம்புறேன்னு பாய் சொல்லிட்டு மிஸ் கிளம்புறாங்க. குட்டி பாப்பா சொல்லுது, மிஸ் எங்க கூட கார்ல வாங்க. இல்ல இல்ல வேண்டாம், நான் ஸ்கூலுக்கு வந்துருவேன், எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அந்த சைடு அப்படியே மூவ் பண்றாங்க. விஜய் காவேரிய பாத்துக்கிட்டே இருக்காரு. காவேரி அப்படின்னு ஒரு சவுண்ட். அதுக்கடுத்து காவேரியோட முந்தானிய புடிச்சு ஒரு கை இழுக்குது. காவேரியோட முகத்தை மூடி இருந்த முந்தானிய புடிச்சு இழுக்கிறாங்க. காவேரி சேலை இழுக்கிறாங்களேன்னு படக்குன்னு திரும்புறாங்க. பார்த்தா சேலையை இழுக்கிறது குட்டி பாப்பா. காவேரி அப்படின்னு அதிர்ச்சியோட விஜய் கூப்பிடுறாரு. காவேரி கண்ணுல இருந்து அப்படியே தண்ணியா வடியுது. விஜய் வேகமா வந்து காவேரிய அப்படியே கட்டி அணைச்சுக்கிறாரு. காவேரி நீ உயிரோட இருக்கியா, நீ உயிரோட இருக்கியா? இத்தனை வருஷம் உனக்காக நான் ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன், நீ இல்ல இறந்துட்டேன்னு சொன்னாங்க, அதனால்தான் நான் உன்னை தேடுறதை விட்டுட்டேன். அப்படியும் கூட உங்க அம்மாவை தேடி உன் தங்கச்சிகளை தேடி நான் உங்க ஊருக்கே வந்தேன். அங்க நீங்க இல்ல, ஊரை மாத்திட்டு போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. நம்ம குழந்தை, நம்ம குழந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு விஜய் சொல்றாரு. எல்லாமே தெரியும், எல்லாம் தெரியும் அப்படின்னு காவேரியும் தலையாட்டுறாங்க. எப்படி உனக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தா உடனே வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும் போது காவேரி பேக்ல இருந்து அந்த டைரியை எடுத்து நீட்டுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.